ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். வாங்க, இன்னைக்கான கேள்வியில அக்காட்ட போய் நம்ம எல்லாருமே ஆலோசனைகள் கேட்கலாம்.
Praise Lord sister, உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா, நீங்க?
நல்லா இருக்கேன் ஆண்டவர் கிருபையில. இன்னைக்கு என்ன கொஸ்டினோட வந்திருக்கீங்க?
அக்கா, நம்ம வீடியோ பாக்குறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருக்காங்க, அந்த கொஸ்டின் பார்க்கலாம்.
ஓகே சிஸ்டர், இந்த காலத்துல உண்மையிலேயே நிறைய பேரு முக்கியமா அந்த புதுசா ரட்சிக்கப்பட்டவங்க, கர்த்தருக்காக ஓடுறதுக்கு ரீசெண்டா அர்ப்பணிச்சவங்க, தேவசித்தம் மட்டும் தான் என் வாழ்க்கையில நடக்கணும்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நான் தேவசித்தப்படிதான் நடக்கிறேனா, தேவசித்தப்படிதான் எல்லாமே செய்யறேனா, கர்த்தருக்கு பிடிச்ச மாதிரி தான் என் லைஃப் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கே தெரியாது. நிறைய குழப்பத்தோட இருப்பாங்க. ஒரு வேலையா இருக்கலாம், மேரேஜ் விஷயமா இருக்கலாம், அல்லது படிக்கிற விஷயமா இருக்கலாம். 12th முடிச்சிருப்பாங்க, அவங்க ஆண்டவரே உங்க சித்தப்படிதான் என் லைஃப் போகணும்னு நினைச்சிருப்பாங்க. அப்போ என்ன மேற்கொண்டு படிக்கங்கிறதே உங்களுக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிரும். நான் இன்ஜினியரிங் போறதுக்கு தேவ சித்தம் இருக்குதா, இல்லைன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கணுமா, இதுவே நிறைய குழப்பத்துல இருப்பாங்க. ஸோ ஒரு பேசிக்கா ரொம்ப சிம்பிளா எப்படி ஆண்டவர சித்தத்தை நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே தேவ சித்தத்தை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத விட தேவ சித்தத்துக்கு வாழ அர்ப்பணிச்ச யாரா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு விதமான தேவ சித்தம் இருக்கு அப்படிங்கறத எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு பொதுவான தேவசித்தம். பொதுவான தேவசித்தம் அப்படின்னா இது வந்து கர்த்தருக்குள்ள பிறந்தவங்க, கர்த்தருக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் பொதுவான தேவசித்தப்படி கட்டாயம் அவங்க வாழ்க்கை இருந்தே ஆகணும். ஒரு உதாரணத்துக்கு பைபிள்ல சொல்ற எல்லாமே பொதுவான தேவசித்தம். இப்ப ரட்சிக்கப்பட்டவங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா பரிசுத்தமா வாழணும் அப்படிங்கிறது பொதுவான தேவசித்தம். ரெண்டாவது என்ன அப்படின்னா எல்லாருமே கீழ்ப்படியணும், கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் மூணாவது சுவிசேஷம் செய்வது என்மேல் விழுந்த கடமை. நிறைய பேர் பவுலுக்கு மட்டும்தான் அது பொருந்தும்னு நினைச்சுக்கிறாங்க, அப்படி கிடையாது. அது வந்து ஒரு பொதுவான தேவசித்தம். தனிப்பட்ட தேவசித்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேலைக்கு போறது. பொதுவா வேலைக்கு போறதுல என்ன மாதிரி வேலைக்குன்னா ப்ரேயர் பண்ணுவாங்க, ஊழியத்துக்கு போகவா வேலைக்கு போவான்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். ஒருத்தட்ட ஆண்டவர் ஜெபத்திலேயே ஊழியத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அதனால கூட இருக்கிறவர் ஊழியத்துக்கு போகணுமான்னு கேட்டா கிடையாது. தனிப்பட்ட தெய்வ சித்தம். அப்ப நான் உட்காந்து ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கீங்கன்னு கேட்கும் போதுதான் நான் வேலைக்கு போகணுமா ஊழியத்துக்கு போகணுமா என்ன செய்யணும் அப்படின்றது கர்த்தர் சொல்லுவாரு. அந்த பாஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு சிலர்ட்ட செய்தி பேச வாங்க பாஸ்டர், மெசேஜ் கொடுக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோம்னா, இருங்க நான் ப்ரேயர் பண்ணிட்டு சொல்றேன் அப்படிம்பாங்க. ஏன் அவங்க ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவர் எல்லா இடத்துக்குமே பிரசங்கம் பண்றதுக்கு எல்லாரையுமே அலோவ் பண்றது கிடையாது. ஒரு சிலர் எல்லா இடத்துக்கும் போகலாம். ஆனா கர்த்தருடைய சித்தத்தின்படி 100% வாழ்ற யாரா இருந்தாலும் அவங்க ப்ரேயர் பண்ணி கர்த்தரோட லீடிங் இருந்தாதான் போவாங்க. சில நேரம் ஒரு சமீபத்துல ஒரு ஊழியரை பார்த்து பேசும்போது அவங்க சொன்னாங்க, கர்த்தர்கிட்ட நான் கேட்காம அவசரப்பட்டு போயிட்டேன், ஆக்சுவலா நான் போயிருக்க கூடாது, நான் கர்த்தருடைய சித்தத்துக்கு மாற செஞ்சேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஆண்டவருக்கு சித்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து நான் எப்பயுமே கர்த்தர்கிட்ட கேட்டு கர்த்தர் சரின்னு சொன்னாதான் போவேன் அப்படின்னாங்க. அந்த செய்தியாளர் போக கூடாதுன்னு கர்த்தர் சொன்னதுனால யாருமே போக கூடாதான்னு கேட்டா கிடையாது. சோ எல்லாருக்குமே கர்த்தர் ஓப்பனா சுவிசேஷம் சொல்லலாம், கர்த்தருடைய அன்பு சொல்லலாம்னு வச்சிருந்தாலும் ஒரு சில வேலைகள் செய்யும் போது ஒரு சில காரியத்துல தனிப்பட்ட தெய்வ சித்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த தேவ சித்தம் அப்படின்னு வந்துருச்சுனாலே அவங்க லைஃப்ல ரொம்ப முக்கியமா தேவையானது என்ன அப்படின்னா விசுவாசம். நிறைய பேரு தேவ சித்தத்துக்காக காத்திருப்பாங்க, ஆனா கர்த்தரை நம்பவே மாட்டாங்க. ஓகே, ஒரு வசனம் சொல்றேன். எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். சோ விசுவாசம் இல்லாம தேவ சித்தத்தை கட்டாயம் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா தேவ சித்தத்தை சொல்லக்கூடியது யாருன்னா கர்த்தர் தான் தேவ சித்தத்தை சொல்ல போறாரு. அந்த வழியில நடத்த போறது யாருன்னா ஆண்டவர் தான். அவருடைய சித்தத்தின்படி ஒரு வழியில நம்மளை நடத்த போறாரு. அப்போ நான் கர்த்தரை 100% விசுவாசிச்சா மட்டும்தான் தைரியமா அந்த பாதையில போக முடியும். எக்ஸாம்பிளுக்கு ஆபிரகாம் எடுத்துக்கிட்டோம்னா உண்மையிலே ஆண்டவரை ஆபிரகாம் 100% விசுவாசிச்சாரு. அதனாலதான் உன் சொந்தத்தை உன் இனத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு ஆண்டவர் சொன்ன உடனே முழு மனசா இறங்கி வந்தாரு. உனக்கு நான் குழந்தை தருவேன்னு சொன்னதை சுத்தி உள்ளவங்க சாராளுக்கு கூட நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான், இனிமேல் அவ்வளவுதான், என் லைஃபே முடிஞ்சு போச்சு, இனிமேல் எப்படி குழந்தை கிடைக்கும்னு நினைச்சிருக்கலாம். ஆனா ஆபிரகாம் பயங்கர ஃபெய்த்தா இருந்தாரு, கர்த்தர் எனக்கு கட்டாயம் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு. நிறைய விஷயத்துல ஆபிரகாமோட விசுவாசத்தை நம்ம பார்ப்போம். அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தேவசித்தம் நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு விசுவாசம் ரொம்ப தேவை. இந்த விசுவாசம் எதை வச்சு எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறது பொதுவான தேவ சித்தத்துல பொருந்தும். பொதுவான தேவ சித்தம்னா நான் கட்டாயம் பரிசுத்தமா இருக்க முடியுமானா ஒரு சிலர் சொல்லுவாங்க, பரிசுத்தமா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா எல்லாராலையும் முடியும், என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையவே கிடையாது. பொதுவான தேவ சித்தத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் ஒருத்தர் மேல பொதுவான தேவ சித்தத்தை வச்சிருந்தாருன்னா அந்த ரூட்ல எல்லாரையுமே நடத்துவாரு. நான் பரிசுத்தமா இருக்க முடியும்னு ஒரு ஆளை கட்டாயம் என்ன பண்ணணும்னா விசுவாசிக்கணும். சோ இந்த ரூட்ல தான் ஆண்டவர் நடப்பாரு, நடத்துவார் எல்லாரையுமே. இப்போ என்னோட லைஃப்ல ஒரு சிலர் இருப்பாங்க, வியாதியோட இருப்பாங்க. பொதுவா அவங்களோட விசுவாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கிறேன், கட்டாயம் ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுப்பாருன்னு. இதை தேவ சித்தமாவே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, பொதுவான தேவ சித்தமா. இதை தாண்டி தனிப்பட்ட முறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு சிலருக்கு வயசாயிருக்கும், அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அவ்வளவுதான், உன் பொண்ணுக்கு இனிமேல் கல்யாணம் முடியாது, உன் பையனுக்கு இனிமேல் கல்யாணம் முடியாது, லைஃபே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படிம்பாங்க. ஆனா அவங்க பொதுவா அவங்க இருதயத்துல பயங்கரமான ஒரு விசுவாசத்தோட இருப்பாங்க. யார் என்னை விட்டு போனாலும் கர்த்தர் என்னை கைவிடவே மாட்டார், கட்டாயம் ஏற்ற நேரத்துல கர்த்தர் எனக்கு திருமணத்தை முடிச்சு கொடுப்பாருங்க. இது வந்து ஒரு பொதுவான விசுவாசம் ஆண்டவர் மேல எல்லாருமே வைக்கக்கூடியது. இந்த விசுவாசம் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஆண்டவர் பலன் அளிப்பாரு. ரெண்டாவது, தனிப்பட்ட தேவசித்தம் இதுல எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த மாப்பிள்ளை யாரு, அந்த பொண்ணு யாரு, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு கொடுக்கக்கூடிய மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர், கர்த்தர் எனக்கு கொடுக்கக்கூடிய மாப்பிள்ளை பொண்ணா இருக்கலாம், இவங்க எப்படிப்பட்டவங்க. வேலையா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கர்த்தர் வேலை கொடுப்பாருன்னு விசுவாசிப்பாங்க. சில நேரம் கர்த்தர்கிட்ட தெளிவா இவங்க கேட்பாங்க, ஆண்டவரே தெளிவா இல்லைன்னா பேசியிருப்பாரு தனிப்பட்ட முறையில, உனக்கு நான் இப்படி ஒரு வேலையை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க தனிப்பட்ட முறையில எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர், அவங்க சென்னையில ஒர்க் பண்றாங்க, சங்கரன்கோயில்ல தான் இருந்தாங்க. அவங்களோட லைஃப்ல உண்மையிலேயே 12th முடிச்சோன்னா வீட்டுல உள்ள எல்லாருமே டிகிரி போட ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. நீ கட்டாயம் டிகிரி படிச்சிடணும், டிகிரி படிக்கணும், இதை படிக்கணும், அதை படிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க ப்ரேயர் பண்ணும்போது கர்த்தர் அவங்க கிட்ட சொன்னாங்களாம், நீ வந்து டைப்பிங் படி அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க டைப்பிங் படிக்க போயிட்டாங்க. 12th முடிச்சுட்டு காலேஜ் போகாம டைப்பிங் போனா எப்படி இருக்கும்? சோ இவங்களை எல்லாருமே திட்டுறாங்க, எல்லாருமே ஹர்ட் பண்றாங்க, நீ என்ன இப்படி அறிவில்லையா, இப்படி போற அப்படி போறேன்னு. ஆனா இவங்க தெளிவா ஒரு விஷயத்துல இருந்தாங்க. என்னன்னா, கட்டாயம் கர்த்தர் தானே என்ன சொன்னாரு, என்னுடைய வாழ்க்கையில நான் டைப்பிங் போறதுதான் தேவசித்தம், நான் டைப்பிங் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ டைப்பிங் அவங்க 2 கிளாஸ் முடிச்ச உடனே கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு. கரெக்டா கால்ஃபர் பண்ணாங்க. இவங்க உடனே செலக்ட் ஆகி இப்ப சென்னையில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தனிப்பட்ட முறையில என்னுடைய தேவசித்தம் என்ன அப்படின்னு ஒரு ஆள் கேட்கும் போதுதான் தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள தெளிவான தேவசித்தத்தையும் திட்டத்தையும் ஒரு ஆள் உணர்ந்து கொள்ள முடியும்.
பொதுவான தேவ சித்தத்தை வந்து பைபிள்ல இருந்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டீங்க வாசிச்சு. ஆனா தனிப்பட்ட விதத்துல தேவ சித்தத்தை நிறைவேற்றனா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ வந்து ஒரு அக்காவை சொன்னீங்க டைப்பிங் கிளாஸ் தான் போகணும்னு கர்த்தர் சொன்னாருன்னு. இதே மாதிரி எல்லா விஷயத்துலயும் எப்படி கண்டுபிடிக்கிறது?
தேவனுக்கு நம்ம ஏன் தேவசித்தம் நடக்கணும்னு நினைக்கிறோம்னா, கர்த்தர் என் லைஃப்ல என்ன நோக்கம் வச்சிருக்காரோ அதுபடிதான் போகணும், ஏசப்பாக்கு பிரியமானபடிதான் நான் வாழணும்னு. அப்ப நான் ஆண்டவருக்கு பிரியமா வாழணும்னு ஆசைப்படுற யாரா இருந்தாலும் கட்டாயம் அவங்க லைஃப்ல தேவையானது என்னன்னா ஃபெய்த் மட்டும்தான். விசுவாசம் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, நான் சொன்ன மாதிரி கர்த்தர் கட்டாயம் எனக்கு நன்மை செய்வாருங்கிற விசுவாசம் கட்டாயம் இருக்கணும். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டேன், உங்க சித்தப்படி என்னை நடத்துங்கன்னு. நான் கேட்டதுனால இவர் 100% எனக்கு நன்மை மட்டும்தான் செய்வாருன்னு நினைக்கணும். உண்மையிலேயே ஒரு பவர்ஃபுல் ப்ரேயர், சிம்பிள் ப்ரேயர் என்ன அப்படின்னா, ஆண்டவரே உங்க சித்தப்படி என் வாழ்க்கையை நடத்துங்க, உங்களுக்கு எது சித்தமோ அதுதான் என் வாழ்க்கையில நடக்கணும், உங்களுக்கு சித்தம் இல்லைன்னா தடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். மேரேஜா இருக்கலாம், ஒரு வரன் வருதுன்னா ஆண்டவரே இவரு உங்களுக்கு சித்தமா இருந்தா இத நெக்ஸ்ட் மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு சித்தம் இல்லைன்னா எவ்வளவு நல்ல வரனா இருந்தாலும் வேண்டாம். இந்த ஒரு மனநிலை ரெண்டுமே. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, மாப்பிள்ளையை பார்த்தோன்னே பிடிச்சு போயிரும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சில நேரம் ஆண்டவரை எப்படியாவது கொடுத்துருங்க கொடுத்துருங்கம்பாங்க. சோ இது வேற ஒரு செஷன், அனுமதிக்கப்பட்ட தேவ சித்தமாயிரும், வேற வழியே இருக்காது. ஆண்டவர் கேட்கறதுனால வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஆனா நம்ம எப்படி இருக்கணும்னா, கர்த்தர்ட்ட 100% தெளிவா கேட்கணும். உங்களுக்கு சித்தம் இந்த மாப்பிள்ளை தான் உங்களுக்கு சித்தம்னா, இந்த பொண்ணு தான் உங்களுக்கு சித்தம்னா எனக்கு கொடுங்க, இல்லைன்னா எப்படிப்பட்டதா இருந்தாலும் தடுத்துருங்க அப்படின்னு. இப்படி பைபிள்ல பிரேயர் பண்ண ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சிலுவையில் அடிக்கிறதுக்கு முந்தின நாள் கெத்செமனே தோட்டத்துல ஒரு பிரேயர் பண்ணுவார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், அதனால என்னுடைய சித்தப்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படின்னு சொல்றாரு. பிதா இந்த பிரேயர் அக்செப்ட் பண்ணிட்டாரான்னு கேட்டா அக்செப்ட் பண்ணல. இல்ல உனக்கு நடக்கதான் செய்யும், நான் இதை உனக்கு அனுமதிச்ச பாதை இந்த பாதை தான், இந்த சிலுவை மரணமா இருக்கட்டும், பிதாவுக்கும் கர்த்தருக்கும் உள்ள கனெக்ஷன் கட் ஆகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நடக்கதான் செய்யணும் பிதா முன் குறிச்சதுனால ஏசப்பா வந்து இது நடக்காம இருந்தா நல்லா இருக்கும், ஆனாலும் எனக்காக இல்ல உங்களுக்கு சித்தமா இருந்தா செய்யுங்கன்னு சொல்றாரு. அப்போ ஏசப்பாக ஒரு ப்ரேயர் பாயிண்ட் ஒரு ரெக்வஸ்டா கேட்கும் போதே பிதா அதை இல்லைன்னு சொல்லிட்டாரு. Not accepted. அதான் உண்மை, not accepted. ஆண்டவர் கேட்டாரு உங்க சித்தத்தின் படினாரு. இதேதான் நம்மளோட லைஃப்லயும் இருக்கணும். சோ நம்மளுடைய வாழ்க்கையில தேவ சித்தத்துக்குன்னு ஒப்பு கொடுத்துட்டா எவ்வளவு கிரேட்ஃபுல் லைஃபா இருந்தாலும் ஆண்டவர் வேண்டான்னு சொன்னா வேண்டான்னு சொல்ல ரெடியா இருக்கணும். எவ்வளவு பிடிக்காத லைஃபா இருந்தாலும் கர்த்தர் அலோவ் பண்ணிட்டா சரின்னு ஏத்துக்கக்கூடிய இருதயம் நமக்கு கட்டாயம் வேணும். இப்படி இருக்கிறவங்க தான் தேவ சித்தத்துல விசுவாசத்தோட ஆண்டவரை தொடர முடியும். சோ நம்மளோட லைஃப்ல இப்படி ப்ரேயர் பண்றவங்க யாரா இருந்தாலும், சிலர் சொல்லுவாங்க நான் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் ஆனா தேவ சித்தமானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே உங்களுக்கு சித்தமா இருந்தா இந்த வேலையை கண்டினியூ பண்ணுங்க, சித்தம் இல்லையா நீங்களே தடுத்துருங்க, நீங்களே ஸ்டாப் பண்ணிருங்க, எனக்கு இதுக்கு மேல வேண்டான்னு. நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள், மேரேஜ் எக்ஸாம்பிளுமே அதே தான். ஒரு நல்ல வரன் வருது, நல்ல பொண்ணு, எல்லாமே ஓகே, ஆண்டவரே உங்களுக்கு சித்தமா இருந்தா இது எல்லாத்தையும் எனக்கு வாய்க்கு பண்ணுங்க, இல்லைன்னா தடுத்துருங்க. ஒரு பிரயாணமா இருக்கலாம், ஆண்டவரே எனக்கு கண்டுபிடிக்க தெரியல, சம்டைம்ஸ் நான் தான் சொன்னேன் ரொம்ப வெரி பேசிக் லெவல்ல நான் என்ன செய்யணும் ஏசப்பா, நான் இந்த இடத்துக்கு போலாமா வேண்டாமா, நான் போலாம்னா எனக்கு எல்லாத்தையும் அனுகூலமா ஆக்கி கொடுங்க, நான் போக வேண்டாம்னா தடுத்துருங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா போக வேண்டாம்னா தடுத்துருங்கன்னு ஆண்டவர்கிட்டயே சொல்லிடுவாங்க. அவர் தடுத்தாலும் எப்படியாவது நான் போகணும்னா ட்ரை பண்ணி போக ஆரம்பிப்பாங்க, ஃபிளஷா ட்ரை பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுல கர்த்தர் என்ன செய்ய முடியும் யோசிப்பாங்க. கர்த்தர் தடுத்துட்டாருன்னா ஸ்டாப் பண்ணிடணும், கர்த்தர் நிப்பாட்டுறாருன்னு ஒண்ணு தோணிருச்சுன்னா ஸ்டாப் ஆயிடணும். ஐயோ நடக்க வேண்டியது நடக்காம போயிருச்சு, இதை ஃபீல் பண்ணவே கூடாது. சோ நம்மளோட லைஃப்ல நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் தேவசித்தம் நடக்கணும்னு ஆசைப்படுற யாரா இருந்தாலும் ஒண்ணு தேவசித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும், ரெண்டாவது கர்த்தரை விசுவாசிக்கணும். ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் சந்தேகப்படக்கூடாது, ஐயோ கர்த்தர் சித்தம் இல்லாம நடக்குதோ, அந்த நல்ல மாப்பிள்ளை போயிருச்சு, நான் வந்த நல்ல வேலை போயிருச்சு, ஐயோ காலேஜ் படிச்சிருந்தா இந்நேரத்துக்கு இதெல்லாம் நடந்திருக்குமே, அவசரப்பட்டு இப்படி ஆயிட்டோமோ, இதை செஞ்சிட்டோமோ சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது. சோ தேவசித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த யாரா இருந்தாலும் கர்த்தர் கட்டாயம் நடத்துவாருன்னு சொல்லி வெயிட் பண்ணணும். இதுல ஃபர்ஸ்ட் விசுவாசம் சொன்னாரு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா வெயிட்டிங் டைம். ஆண்டவர் சிலருக்கு ஒரு வெயிட்டிங் டைம் கொடுத்திருப்பாரு. அந்த வெயிட்டிங் டைம்ல கட்டாயம் நம்ம வெயிட் பண்ணிருக்கணும். பிதாவோட சித்தத்துக்காக வெயிட் காத்திருக்கணும், கட்டாயம் வெயிட் பண்ண வேண்டிய. நம்ம என்ன பண்ணோம், கேள்வி கேட்டோடனே பதில் கிடைச்சிருமானா கிடைக்காது. அவருக்கு தெரியும் எந்த நேரத்துல சொல்லணும்னு சொல்லிட்டு. ஒருவேளை தப்பான ரூட்ல நம்ம போய்கிட்டு இருக்கோம்னா கட்டாயம் ஆண்டவர் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி நீ போற ரூட் இது கிடையாதுன்னு கட்டாயம் வெளிப்படுத்திடுவார். இப்படி வெளிப்படுத்தாம ஆண்டவர் இருக்க சான்ஸே கிடையாது. போற வழியில் தப்பான ஒரு ரூட்ல யாரையுமே ஆண்டவர் அலோவ் பண்ண மாட்டார். அதுவும் என் லைஃப் உங்களுக்கு தான், நீங்க தான் நடத்தணும்னு ஒரு ஆள் வந்து கர்த்தர்ட்ட தன்னோட லைஃபை முழுசா ஒப்பு கொடுத்திருக்கும் போது அந்த நபர் தப்பான வழியில போகும்போது சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு ஆண்டவர் யாரையுமே விட மாட்டாரு. அப்படி ஒப்பு கொடுத்த யாரா இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி கட்டாயம் உங்களுக்கு தேவை என்னதுன்னா ஃபெய்த். ஆண்டவர் உங்களுக்கு சித்தமா இருந்தா இந்த ரூட்ல கூட்டிட்டு போங்க, உங்களுக்கு சித்தம் இல்லையா உடனே ஸ்டாப் பண்ணிருங்க. சோ இந்த வார்த்தையை சொல்லி ப்ரேயர் பண்ணி கர்த்தர் மேல முழு விசுவாசத்தோடு இருக்கும்போது கர்த்தருடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில 100% நிறைவேறும்.
தேங்க்ஸ்க்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதே மாதிரி கேள்வி இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் உங்களோட கேள்விகளை நீங்கள் அனுப்பி வைங்க. அடுத்த வாரம் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.